இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. மதுரை பார்க் டவுன் ஏரியாவுக்கு பக்கத்தில் வருது. கீ வீடு, 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம், ஃபுல் அண்ட் ஃபுல் cupboard ஒர்க்கோடு இருக்குது வீடு. வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9,000 ரூபா. 2 பாத்ரூம் வருது. ரெண்டுமே வெஸ்டர்ன் டைப்பில் தான் வருது. ஒன்று அட்டாச்சு, ஒன்று வெளியே வச்சுருக்காங்க காமனாக. ஹால் நல்லா பெரிய ஹால் தான். அட்வான்ஸ் வந்து 50,000 ரூபா. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். கிச்சனுக்கும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. இது வந்து சாதா பெட்ரூமு. பெட்ரோல் சார்ஜ் 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணவும்.